மக்களை இன்றைக்கும் ஒரு குறும்படம் இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதியோட 4வது ப்ரோமோ இன்னைக்கானது ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வீடியோவை பாருங்கள், நீங்கள்லாம் என்னென்ன மாதிரி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ மேபி வீடியோ போட்டு காட்டுறாங்களோ, குறும்படம் போட்டு காட்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ அவங்களுடைய செல்ஃப் ரியலைசேஷனுக்காக மேபி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதில் தொடர்ந்து வந்து கனி அண்ட் விக்ரம் இவங்க ரெண்டு பேரையும் போட்டு போல பொலன்னு வந்து பொழந்து வச்சிருக்காப்புல. சொல்லப்போனால் அதாவது கண்ணில் படுறவங்களாம் சின்ன பின்னாவும் ஆயிடுவீங்கடா அப்படின்ற மாதிரி சினிமா டைலாக் வரும்ல, அந்த மாதிரி சேதுபதி கண்ணில் படுறவங்க எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டு இருக்காப்புல. ஸோ அந்த விதத்தில் கனி அண்ட் விக்ரம் ஸோ இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சிருக்காரு. ஏன் எதுக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதானே இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி அண்ட் விக்ரம் பாரு அப்படி என்னதான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை வந்து முன்வைக்கிறாப்புல விஜய் சேதுபதி. இது ஆக்சுவலாக ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா ரூல் புக்கில் வந்து நீங்கள் வந்து லைனை டச் பண்ணீங்க அப்படின்னா, கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்குவாலிஃபை அப்படின்ற எந்த வார்த்தையுமே கிடையாது. நடுவராக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான மாறுதலான ஒரு டெசிஷன்ஸ் வேணால் எடுக்கலாம். இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து கோட்டை கட்டக்கூடிய டாஸ்க் வந்து நடைபெற்றுச்சு இல்லையா? அந்த டாஸ்கில் கோடை மெரிச்சாக்கா 10 செகண்ட் நீங்கள் வெளியே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் பாலை வச்சு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஒரு நல்ல டெசிஷன். அந்த கேமை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்காது, டிஸ்குவாலிஃபை பண்ணுற மாதிரி வந்து இருக்காது. பட் இருந்தாலும் தவறுகள் பண்ணாக்கா 10 செகண்ட் நீங்கள் வெளியே நின்றுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாலை வச்சு அடிங்க அப்படின்னு சொல்லி விக்ரமும் பார்வதியும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருப்பாங்க. இது ஒரு கரெக்டான ஒரு விஷயம். இப்போ டிஸ்குவாலிஃபை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு யார் வந்து அந்த தகுதியை கொடுத்தது அப்படின்றது தெரியல. நீங்கள் நடுவர் தான், நான் இல்லைன்னா சொல்ல. பட் ரூல் புக்ஸ் எல்லாம் வந்து பிக் பாஸ் அவர்கள் தான் எழுதிக்கிறாங்க. ஸோ அந்த ரூல் புக்ஸில் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகலாம் அப்படின்றது எழுதியிருந்தா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயமாக இருக்கும். ஸோ எனக்கு என்னென்னா, விக்ரம் மேலே எனக்கு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை வந்து இருந்தது. உண்மையாகவே நான் சொல்கிறேன். அந்த சீசனில், அதாவது இந்த சீசனில் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே டைட்டில் வின் பண்ணுறதுக்கான எந்த தகுதியுமே இல்லாத ஆட்களாக தான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஏன்னா ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்னா நான் இது வரைக்கும் பார்த்ததில் ஒரு ஆரி அர்ஜுனனை வந்து பார்த்துருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை வந்து பார்த்துருக்கேன். ஸோ அர்ச்சனா அவர்களை வந்து பார்த்துருக்கேன். ஸோ நான் ரிவ்யூ பண்ண வரைக்கும் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருந்த இடங்களில் இவங்களெல்லாம் வச்சு பார்க்கவே முடியல ஆக்சுவலாக சொல்ல போனால். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்களாக தான் இருந்திருக்காங்க. அதில் கொஞ்சம் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் விக்ரமை பார்த்தேன். இந்த ராஜு பாய் அப்படின்னு ஒரு சீசன் 5லேருந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்து வெற்றி பெற்றிருப்பார். அவர் மாதிரி நான் விக்கல்ஸ் விக்ரம் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். வேலைக்கே ஆகலை. அந்த மனுஷன் காமெடி பண்ணுறேன்னு சொல்லி தான் உள்ளரே வந்தாப்புல. இப்போ இந்த 2 வாரமாக காமெடியே காணுங்க. அவர் காமெடியே பண்ண மாட்டேங்கிறார். முன்னெல்லாம் வாங்க ஸ்கிரிப்ட் பண்ணலாம், வாங்க இது வர மோனோபோலி பண்ணலாம், ஆக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாப்புல. திடீர்னு காணாமல் போயிட்டார் அவர். லாஸ்ட் வீக்கில் சாண்ட்ரா பண்ண விஷயத்தினால இவர் பயங்கரமாக அப்செட் ஆனார் அப்படின்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். நான் இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. பட் அது எங்கே வந்து காட்டணும் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல. எல்லா ஹவுஸ்மேட்ஸும் என்ன பண்ணுறாங்களோ அதே விஷயத்தை மறுபடியும் நீ பண்ணுற அப்படின்னா நாங்கள் உங்களை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாத மாதிரி இருந்து ஆயிடுச்சு விக்ரமை பொறுத்த வரையிலும். சரி ஓகே, ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறது கூட தவறுகள் நடக்கும்போது அந்த இடத்துல நீ சுட்டி காட்டி அது ஒரு பிரச்சனையாக்கி அது ஒரு பெருசு பண்ணி அதுலேருந்து ஒரு சொல்யூஷனை நீ கொண்டு வந்திருந்தேன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன் ஈவன் நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் எரியிற நெருப்பில் வந்து எண்ணெயை ஊற்றுற மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ணீங்க. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இதில் குறிப்பாக பாடி லாங்குவேஜ், மார்க்கிங்கு, அது இதுன்னு சொல்லி சில வேலைகளை வந்து பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த டாஸ்க் வந்து நடக்கும்போது ஃபஸ்ட்டு டிஸ்குவாலிஃபை அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் வந்து விக்ரம் தான். அதுக்கப்புறம் தான் கனி திரு அவர்கள் வந்து பார்த்தாங்க, அவங்க வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் போய் அவங்க அட்டாக் பண்ணாங்க. ஏன்னா இவங்க டிஸ்குவாலிஃபைன்னு சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்றது அவங்களுடைய கேம். இப்போ கனியக்கா வந்து நேற்றுக்கு வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 4 மணி நேரமாக அவங்க ஜெயிலுக்கே வந்து போகல. பிக் பாஸ் சொல்லியும் போகல, சபரநாதன் சொல்லியும் போகல. நான் இல்லை பிக் பாஸ் வந்து என்கிட்ட பேசினா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து பிரேக் the rules இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சொல்லட்டுங்க, நான் பார்த்துக்கிறேன், தப்பாக இருந்தால் பிக் பாஸ் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆடினாங்க. ஓகேவா? அந்த இடத்துல பெரிய தவறுகள் வந்து நடந்தது. அது பார்வுக்கு வந்து சாதகமாக அமைஞ்சது. இதில் விக்ரம் வந்து மாட்டிக்கிட்டு தான் இதில் பெரிய பெரிய பிரச்சனையே. கனிக்கு வந்து நிஜமாகவே பார்வதியை பார்த்தா சுத்தமாக ஆகிறதே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ பார்வதியை போட்டு பயங்கரமாக நோஸ் கட் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு வெறுப்பேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வெறுப்பேற்றிட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நேத்திக்கு சண்டையில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நேத்திக்கு கூட வந்து சண்டை யாருக்கு யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்துக்கும் பார்வதிக்கு தான் ஒரு வாக்குவாதம் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கிடையில் கனி வந்து சண்டை போட்டு இது ஏன் வீடு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வீடு இவங்க வீடுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உரிமை வந்து கனித்திரு அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னா பார்த்துக்கோங்க. இப்போ கேள்விக்கு வந்து வருவோம். விஜய் சேதுபதி வந்து கேட்குறாப்புல, பார்வை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு எல்லாருமே முழிக்கிறாங்க. கண்டிப்பாக முழிப்பாங்க. இல்லை இல்லை அவங்க கோட் டச் பண்ணிட்டாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹவுஸ்மேட்ஸும் சரி கனியும் சரி ஒரு ஆளை மட்டும் வின் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இருந்த மாதிரி இருந்துச்சு சார். அப்படி தான் ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணாங்க சார், நான் அதை கண்ணார பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இது வந்து கரெக்டான ஒரு விஷயம். நிஜமாகவே எப்பயுமே பாருங்கள், பார்வதிக்குன்னு ஏதாவது ஒன்று வரும்பொழுது மட்டும் நல்லது நடக்குது அப்படின்றது வந்து மட்டும் இவனுங்க எல்லாருமே ஒன்றா செயல்படுவாங்க. நான் அதுக்காக பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு கிடையாது, எல்லாருமே ஒன்றா செயல்படுவாங்க. யாராக இருந்தால் என்ன இருக்குது, இப்போ இந்த வாரம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து விளையாடுறாங்க அப்படின்னா மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து நல்லா கூட பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலாம். நம்ம அது முன்னாடியே முடிவு பண்ணக்கூடாதுல்ல. நீ 10வது நாள் வந்து அப்படி இருந்த, அதனால் நான் 41வது நாள் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அந்த ஒரு விஷயத்தை தான் விக்ரம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் கனி இருக்காங்கல்ல, கனி, ஸோ அவங்கக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாப்புல நம்ம விஜய் சேதுபதி. சரி, நீங்கள் சரியாக கவனிக்கல, அந்த ஆட்டம் வந்து உங்களுக்கு புரியல, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டீங்க, எல்லாமே ஓகே. ஆனால் பார்வதி கத்தி கத்தி சொல்கிறாங்க, காலை மெரிக்கிறாங்க, தள்ளி விடுறாங்க, அடிக்கிறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கத்தி கத்தி சொல்கிறாங்க. அப்பயும் நீங்கள் வந்து அதை பற்றி கேட்கல அப்படின்னா எப்படி கனி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கரெக்டான கொஷின் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து காலம் எரிக்கிறான், காலம் எரிக்கிறான், காலம் மிதிக்கிறான், தள்ளி விடுறான், தள்ளி விடுறான்னு சொல்கிறாங்க. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா கனி வந்து அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து சபரிநாதன் வெற்றி பெறணும், நம்மளுடைய குரூப்பில் ஒரு ஆள் வந்து தலைவரானாக்கா ஓகே அப்படின்றதெல்லாம் தாண்டி யார் வேணால் ஆனால் ஆகட்டும் தலைவராக, ஆனால் பார்வதி வந்து ஆகவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப குறியாக வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்க நடுவராகவே போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சொல்கிறார், இன்னுமே நீங்கள் அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் வந்து இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்காக கேம் ப்ளே பண்ணுற வழியை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி வந்து மிரட்டி விட்டுருக்காப்புல. அதுக்கப்புறமா கடைசியாக அவனை சொல்கிறாப்புல, நீங்கள்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க அப்படின்றத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக சண்டை போட்டுக்கிறீங்க, சின்ன பிள்ளைத்தனமாக கலாய்ச்சிக்கிறீங்க, சின்ன பிள்ளைத்தனமாக சில வேலைகளை வந்து பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி செம்மையாக போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காப்புல. உண்மையாலுமே சொல்கிறேன், கனி அண்ட் விக்ரம் இவங்க ரெண்டு பேரை பற்றி அவங்க அட்ரஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோவே போடலாம்னு நினச்சேன், போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். விக்ரம் பற்றி பேசியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப ஒஸ்ட்டுப்பா. நான் விக்ரம் மேலே நிஜமாகவே நான் நிறைய நம்பிக்கை வச்சுருந்தேன். ஓகே, ஏதோ ஒரு 2 இன்சிடென்ட் போதும், அவன் அமைதியாகவே இருந்து அவனுக்காக வரக்கூடிய ஒரு 2 இன்சிடெண்ட்டை கரெக்டாக பயன்படுத்தி பக்காவாக அடிச்சு விட்டான்னு வச்சுக்கோங்க, விக்ரம் வேறு லெவலில் வெளியே வந்துடுவான் அப்படின்னு சொல்லி நான் நிஜமாகவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கடைசியாக எல்லாரை விட மோசமாக மார்க் பண்ணுறாரு, எல்லாரை விட மோசமாக வந்து பேசுகிறாரு, ஒரு மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடுறாப்புல. அதெல்லாம் பார்க்குறதுக்கே நிஜமாக சகிக்கலை. நம்ம ஒரு 35 நாளாக ஒரு ஆளை வந்து அப்படியே பார்த்து பழகிட்டோம். ஆனால் அவர் இப்படி இருக்காரு அப்படின்றத வந்து எங்களால் ஏற்றுக்க முடியலைங்க, என்னால் ஏற்றுக்க முடியல. If you can accept, you can accept. Okay guys, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.